மக்களே, டே 3 அதே இடத்துல மறுபடியும் மீன் பிடிக்க வந்திருக்கோம். இன்றைக்கி நிறையா ஜிலேபி மீன் பிடிச்சன்னு போகலான்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. வாங்க, இன்றைக்கி என்னென்ன மீன் கிடைக்குது சொல்லிட்டு பார்த்துருவோம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக வாங்கின Fishing ராட்லேருந்து தான் இப்போ மீன் பிடிக்க போகிறோம். இதோட ஃபுல் அன்பாக்சிங் வீடியோ வந்து சேனலில் போட்டிருக்கோம், மறக்காம பாருங்கள். இன்றைக்கும் மூணாவது நாளாக இதே இடத்துல தான் வந்திருக்கோம் மறுபடியும் மீன் பிடிக்க. பார்ப்போம் இன்றைக்கி என்ன மீன் கிடைக்குது சொல்லிட்டு பார்ப்போம்.
அன்பாக்சிங் வீடியோ போடல.
இன்றைக்கி வந்து மணி பிரதரை தான் எடுத்துன்னு போக போகிறார் மீனை. பார்ப்போம் இன்றைக்கி என்ன மீன் கிடைக்குது சொல்லிட்டு. மக்களே, வந்தவொடனே பார்த்தீங்கன்னா சந்துரு சம்பவம் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
தண்ணி விட்டு
மீன் பிடிச்சிட்டான் பையன். ஒரு நல்ல சைஸ் தான். அந்த ஒன்று எடுத்துரு நீ.
தண்ணி
மக்களே, இந்த ஸ்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து கொஞ்சம் கம்மியாக கிடைக்குது. அதுவும் முதல்ல சின்ன சின்னதாக கிடைக்குது பாருங்க. எல்லாம் மீன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. அதனால் வந்து நம்ம ஸ்பாட்டை வந்து இப்போ மாற்ற போகிறோம். இந்த ஸ்பாட் வந்து சரி வரல, வேறு ஸ்பாட்டுக்கு எல்லாம் கேங்காக கிளம்பிட்டோம். மக்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா புது ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து இங்கே தான் வந்து மீன் பிடிக்க போகிறோம். மண்புழு வந்து நம்ம தலைவன் வந்து ஒரு மீன் பிடிச்சிட்டான் பாருங்கள். வேறு லெவலுக்கு இருக்குது. உழுவு அது பேர் தான். ஒரு வாளில் போடு, வாளில் போடு. ஒரு 5-6 மீன் பிடிச்சிருக்க மக்கள். ஆனால் சின்னதான், இன்னும் பெரிய மீன் எதுவும் கிடைக்கல. அது யார் பிடிக்கிறான்னு தான் போட்டியே. நம்ம வந்து Fishing ராடில் போட போகிறோம். பாப்போம் என்ன மீன் கிடையாது சொல்லு. வீடியோ மறக்காமல் எல்லாம் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிட்டு பாருங்க மக்களே. இங்கே பயங்கரமாக இருக்க போகுது வீடியோ. ஒரு 2 கிலோ கிடைக்கிற வரைக்கும் விட்றதே கிடையாது இன்றைக்கி. மணியா பிடிக்கிறோம். மூணாவது ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். பார்த்தா சந்துரு வேறு லெவலில் ஒரு மீனை பிடிச்சிட்டான். பயங்கரம் ஹூக் ஆகிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. அதில் எங்கேயுமே போக முடியாது. தலைவர் உங்க பாருங்க குதிக்கிறாரு, கை கால் ஆட்டுது. ஹாய் எல்லா மக்களும் மீன் ஹாய் சொல்கிறேங்க. ஹாய் காட்டுது பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் பீ வருது பாரு மீனுக்கு.
எடுத்துடு எடுத்துடா. ஏய், இங்கேயே போடுறாங்க தான் கிடச்சிது மீன்.
கொஞ்சம் கிடைக்கும்
கம்னூர் நீ. இந்த ராடு வாங்குறது சும்மா கடலாம் பொழுது எதுவும் ஓரம் வச்சுட்டு.
தூக்கி அடினா
இன்னொன்று எங்கடா இதோ பிடிச்சுன்னு சந்துரு. இல்லை, மறுபடியும் மணி வந்து ஒரு பெரிய மீன் பிடிச்சா ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த மீனை ஹாய் காட்டுது. எல்லாம் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏய், இது எப்படா வெளியே வந்தது?
ஏன்னா மணி நீ குரூப்ல நீ குரூப்ல
ஏய், ரத்தம் வந்து தராது,
கட்டுறா, எடுக்கிறேன் கட்டுறான்.
வரமாட்டேங்குது.
தெரியாம டப்புன்னு வந்து போயிடுச்சு. கோப்படானா
எப்படி தெரியாம
மக்களே, நாங்களும் ஒரு 5-6 ஸ்பாட்டு மாற்றி மாற்றி போட்டு பார்த்துட்டோம். ஒன்றும் மீன் கிடைக்கல. இவங்க வேறு வந்து மீனை ஓட்டி விட்டாங்க. இது மேலே மீன் பிடிக்க முடியாது இடத்துல. அதனால் வேறு ஸ்பாட்டுக்கு கிளம்புறோம்.
டேய் அட ஏன்டா கம்முனு
ஆனால் மீனே நீங்கள் ஒன்றும் கிடைக்கல மக்களே. ரொம்ப துரதிருஷ்டமான நாளாகி போச்சு இன்றைக்கி. மன உடைச்சலுக்கு ஆளாயிட்டோம். Fishing ராட்லேயும் ஒன்றும் வேலை இல்லை, இதுலேயும் வேலை இல்லை.
வந்து ஒரு கிணத்துக்கு போகிறோம்.
ஒரு கிணத்துக்கு போகிறோம், இன்னொரு கிணத்துக்கு பார்ப்பாங்க எதாவது கிடைக்குதா சொல்லிட்டு. லைக் பண்ணுங்க மக்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புது ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இதை பாருங்க, வேறு லெவலில் மீன் பிடிக்கிறோம் மக்களே. எல்லாம் பெரிய பெரிய மீன் மக்களே, ஒன்றுமே பண்ண முடியாது இந்த ஸ்பாட்டில்.
டேய் வாடா.
எடுத்து போடு.
யாரோ வந்து இருக்காங்கடாங்க.
கிணத்துல மீன் பிடிக்கிறாங்க, நான் போய் பார்த்துட்டு வரமா சொல்லிட்டு வா.
ஏய் யாருன்னே தெரியலடா தம்பி, நான் ஒரு ஃபோன் பண்ணுறோம்பா அப்படின்றாங்கடா.
எடு எடு எடு.
என்னடா இதை ஏன் தூண்டி விட்றா அப்படியே?
என்னடா
டேய் நீ வாடா, கை விட்றா, என் கையை விட்றா.
இருறா அரை மணி நேரத்தில் உங்க கிணத்துல இருக்கிற மீனே இருக்காது.
ஆடா
இருக்கு இருக்கு.
இருக்குடா இருக்குடா.
ஏய் அவனை வர சொல்கிற அரை மணி நேரம் வந்து போக சொல்ல, அரை மணி நேரத்தில் நாமளே போயிடலாம்டா. ஐய் புண்டா, நாங்கள் வந்து சேர்ந்தா கூட ஹெல்ப்பு புண்டா, ஹெல்ப் நாங்கள் பண்ணுறோம்டா. ஐடா ஐ அவ்வளோ இதெல்லாம் அப்படிதான்.
சூப்பரா டேய். ஓய் வேற லெவல்ரா டேய் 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 மக்களே, வேற லெவல் மக்களே இன்னைக்கு. ஏய் இந்த கேனா புண்டாண்டா ஃபோன் அடிச்சுருந்தாங்க லூஸ் குதியே. மக்களே வேற லெவல் மக்களே, மீன் பங்கமாக மாட்டினே ஏறா.
மச்சானுக்கு யானை புண்டை கேட்குறான்டே.
யாரா?
ஃபஸ்ட்டு இருக்குதா நானே தெரியல இதில்.
ஐயோ அரங்கந்த
அது கம்முன்னு இது ஆட்டம் ஆப்படாது. ஈடா ஈடா.
போடுறா.
ஐ இவன் சேரமா. ஐ குறா இருக்குது, யாராச்சும் பிடிக்கிறான்.
பிளேட் பிடிக்கானால ஒருத்த பிடிச்சி அனுப்புறான். ஏய் கமரா புண்டா.
அப்படி சொல்லக்கூடாது, உனக்கு பிடிக்கவும் தெரியல, சும்மா இருக்கவும் மாட்டேன்.
சொன்னா கேட்கவும் மாட்டேன்.
ஐ இதெல்லாம் சும்மா ஈத்துன்னு போனோன்னு ஈத்துனடா இதெல்லாம்.
ஏய் இதெல்லாம் அவ்வளோதான்டா ஈடா மாட்டிக்கிச்சுடா, அவ்வளோதான்டா.
ஐ எங்கே மாட்டிக்கோ.
எப்படா மாட்டின்னு வருது?
ஏறா ஏறா.
ஐ போறா புண்டா போற சீல போண்டா.
ஏய் எனக்கு எடுக்க தெரியாதுடா.
ஏய் ஐ தரடி.
ஏய் உண்மையுமே எடுக்க தெரியாதுடா.
ஏய் இது என்னடா இந்த குதி குதிக்குது எப்பா? பரண்டா
ஐ கலாசா நம்ம ரெடி ஆயிடுச்சா?
புறாத,
கலாசா ஐ ஐ நம்ம ரெடி ஆயிடுச்சா?
அது மீனே தொட தேவையில்ல நம்ம.
ஐ
வரலடா நம்ம. ஏறா
இரு.
ஒரு ஆள் இருக்குங்க.
ஆள் நிறையா போடுறான். ஐயோ இவன் என்னடா அப்படி பண்றான்?
ஏய் அடங்கு இங்க பாரா, கை கீச்சித்துனா.
டேய் என்னடா பையா பிடிக்கிற அப்பா?
கலாசா நம்ம ரெடி ஆயிடுச்சா? கலாசா
ஐய்
அவள்தான் புஷ்டான், பெருசா புஷ்டான், பெருசா புஷ்டான்.
ஐ எல்லாம் இந்த
டேய் என்ன இது போறாதா உனக்கு? வேற லெவலு பிடிச்சி அடி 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 மக்களே, வேற லெவல் மக்களே.
சின்னத்தாண்டா.
நம்ம கொஞ்சம் பெருமை சொல்ல வீடியோ
ஓய் ஐ தட்டி நொறுக்குது. இங்கே பாருங்க மக்களே, மீனை பிடிச்சி தள்ளுறாங்க நம்ம பசங்க. வீடியோ பிடிச்சா மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ரவி அந்த மாதிரி வெயிட் பண்ணணும். அங்கே பாரு.
ஏய் தூக்குடா.
போறா. ஏய் பெரிய மீன் ரை.
ஐ இல்லை இல்லை ஐ
அக்கா மக்கா வட்டம் அடிச்சுன்னு வருதுடா.
பேச்சே கிடையாது வீச்சு நாங்கள் கவனிறேங்க.
தெரியாமல் வாய் வச்சிட்டா ரவிகாந்துக்கு மீன் ஆப்பிள்லன்னு.
அவ்வளோதான் மக்களே, என்ன கெண்டை கெண்டு கெம்பு கெம்புது பாருங்க. அது
ஐய்
ஏன் அந்த புண்டைக்கு ஒரு ஃபோன் அடிக்கணும்.
எப்படா எடுக்குதா?
கம்முனு நீ வேற ஃபோன் அடி ஃபோன் அடி. ஐய் என்னடா அப்போ
டைட்டா போறா.
நான் பிடிச்சிக்கிட்டா நீ ஏறா
என்னடா அடமாத்தல
நானா இது என் கிணறு வந்து வச்சுக்கான் டெய்லியும் வந்து உட்காந்து புண்டை ஜாலியா.
ஒத்த கண்டு.
வீடா பிச்சு தள்ளுறா. அவள் தான்டா இடத்த வந்துட்டுறா வந்துட்டுறா. எறா எறா நீ ஏறா வழுக்குதுடா. ஆ எறா எறா. ஆ அதான்டா.
அவங்க அப்பா அப்படியே போக சொல்லு.
சந்திர சந்திர போடுறா சந்திர, அவ்வளோ தானே மாட்டிக்கிச்சிடாது.
ஈட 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 சந்து ஈட சந்து மாடி சந்து. ஏய் அட விட்டு அப்பா,
ஏய் மாட்டிக்கிச்சிரான்ற என்னடா பையன் சந்திர உனக்கு ஒன்று பண்ணுருக்கா. தூக்கு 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 தூக்கு.
இவன் இங்கே ஏரியில பிடிக்கிற மாதிரி நினச்சின்னு இருக்கிறான் போல சந்திரு.
வேறு லெவல் மக்களே இன்றைக்கி மீனாவும் மீன் இன்னைக்கு எல்லாம் பெருசு பெருசு. மணி ஆளுக்கு பாத்தியா
மீன் அதிகமாக தான் ஆளுக்கு பாதி எடுத்துரு.
பிடிங்கடா நிறையா ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம். டே டே சி
ஆள் இப்போலாம் வந்துச்சுன்னா ஆளுக்கு பாதி.
ஏய் செந்திலாம் அப்படியே பூந்துடா கூட்டு கிணத்துல வந்து நல்லா புடி விட்டாரு வாரி போடா.
வாரி கடாசங்கடா. ஒரு 4 கிலோ பிடிச்சி போனால் போதும்.
வாரி போடு வாரி போடு.
ஆளுக்கு 2 கிலோ.
அந்த அளவுலாம் ஆப்படாது இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு.
நல்லா சந்திரு போட்டான் போட்டான் சந்திரு, ஒன்றுமே பண்ண முடியாது.
ஈடா ஐயோ இவன் மேலே ஏற்றும் போது இவன் பிடிக்க மாட்டான்டா.
வேறு லெவல் மக்களே. எடை எடு வா, டப் டப்னு எடுத்து போட்டு நேரு. கருப்பாக இருக்குது பாரு, அந்த தண்ணி உள்ள தான் கருப்பு.
வந்த சோதனைகள்.
மக்களே அவ்வளோதான் மக்களே. இன்றைக்கி வந்து தேவையான அளவு மீன் பிடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், சரியான மீன்.
ஐய் கயாசா, என்னடா கயாசா அநியாயம் பண்றாங்க?
நேற்றை விட இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக பிடிச்சிட்டோம். எல்லாம் கலர் கலர் மீனுங்கள்.
நாக்கு பிடிச்ச நான் தப்பியா?
வீடியோ பிடிச்சா மறக்காம எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம், ரொம்ப பெருசாக போகுது வீடியோ. அதான் நாங்களும் கிளம்ப போகிறோம். மீன்லாம் பிடிச்சாச்சு. பாய் மக்களை, அடுத்த வீடியோ சந்திப்போம்.